கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் நீதிமொழிகள் 19:11. மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும், குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை. அல்லேலூயா. ஒரு மகிமையான வாழ்க்கை வாழும்படி இந்த காலை வேளையில் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகின்றார். ஒன்று, கோபத்தை அடக்க வேண்டும். இரண்டாவது, குற்றங்களை மன்னிக்க வேண்டும். கோபத்தை அடக்கும் சக்தி ஆண்டவரிடமிருந்து பெறுவதற்கு அவரை நோக்கி பார்ப்போம். நிச்சயமாய் சாந்தமான ஆவியோடு வாழ்க்கையை ஒரு அமர்ந்த தண்ணீரையை போல நடத்தும்படியான கிருபையை அவர் நமக்கு நிச்சயமாய் அருளுவார். ஆமென். இன்றைக்கு அநேக சூழ்நிலைகளில் கோபத்தினால் வருகிற பல்வேறு விபரீதமான விளைவுகளை நான் பார்க்கின்றோம். கொலை வரைக்கும் சென்று விடுகிறது, பயங்கர கொந்தளிப்பு வரைக்கும் சென்று விடுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம் விரும்பவே வேண்டாம். ஒரு அமைதலான ஒரு சாந்தமான ஆவிக்காய் ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். கோபத்தை அடக்கி கோபத்தை விட்டு விடுவோம். இரண்டாவது, குற்றத்தை மன்னிப்போம். பிறர் செய்த குற்றத்தை மன்னித்து அவர்களோடு ஒப்புரவாகி கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுவோம். இந்த கடைசி காலத்திலே மன்னிக்கும் சுபாவம் அற்று போகிறதுனால அநேகருடைய வாழ்க்கையில குழப்பங்களும் பலவீனங்களும் போராட்டங்களும் சூழ்ந்து சாத்தான் அவர்களை சிறைபிடித்து நாசம் பண்ணி கொண்டிருக்கிறான். இந்த கடைசி காலத்திலே ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். ஆண்டவரே, ஒரு மன்னிக்கும் சுபாவத்தை எனக்கு தாரும், கோபத்தை அடக்கும் சுபாவத்தை எனக்கு தாரும் என்று ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் நம்மை இந்த நாள் முழுவதும் ஆசீர்வாதமாய் நடத்துவார். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இப்பொழுதும் கூட தகப்பனே, இந்த காலை வேளையிலே கோபத்தை அடக்கி ஆளக்கூடிய ஒரு பரலோக சக்தி எங்கள் மேல் இறங்கட்டும். மற்றவர்கள் செய்யும் குற்றத்தை மன்னித்து நாங்கள் கர்த்தருக்குள் மகிழும்படியான ஒரு ஆசீர்வாதமான நாளை எங்களுக்கு இன்று தருவதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில், ஆமென்.